ஜீவன் முக்தி அப்படிங்கிறது நீங்கள் எந்த மூலத்திலிருந்து வந்தீங்களோ அதே மூலத்திற்கு திரும்புவது தான் ஜீவன் முக்தி அப்படிங்கிறது. நீங்கள் வந்த இடத்துல எது சம்பந்தமாக பிறவி சூழலை தொடர்ந்து கொண்டு இருக்கீங்களோ அந்த பிறவி சூழல்லேருந்து முற்றிலும் விடுபட்டு அந்த கர்ம பந்தத்திலிருந்து விடுதலையாகி மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற நிலை, அதாவது சாகாவரம் அப்படிங்கிற நிலையை அடைவது தான் ஜீவன் முக்தி அப்படின்னு அர்த்தம். நீங்கள் உங்களுடைய மூலத்தை வந்து அடைவதற்கு பெயர் தான் ஜீவன் முக்தி. அந்த மூலம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த உலகம் முழுவதையும் படைத்து அண்ட சராசரம் முழுவதையும் இயக்க நிலையில் நிறுத்தி தானும் இயங்கிக் கொண்டு அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கும் அந்த இயற்கை சக்தி, அந்த பிரபஞ்ச சக்தி தான் உங்களுக்குள்ளேயும் உங்களுடைய மூலமாக இருப்பது. அதுதான் கடவுள் தன்மை அல்லது கடவுள் அல்லது சூன்யம் அல்லது பரவலின்னு சொல்கிறது. அதைத்தான் நான் உணர்வுன்னு சொல்கிறேன். இப்படி பல பெயர்களில் சொல்லப்படுவது அதுதான். அதுதான் உங்களுடைய மூலமாக இருக்குது. இந்த ஜீவன் முக்தி நிலையை அடைவது அப்படிங்கிறது ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு போராடி அடையக்கூடிய ஒன்று அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க. இதை எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது. அது வெளியில் பார்க்குறதுக்கு monitor, CPU, UPS, keyboard, mouse இப்படின்னு வெளியில் தெரியக்கூடிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி அது உள்ளே இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத விஷயமா மதர் போர்டு, ரேமு, டிஸ்க்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத விஷயமா இருக்குது. அதாவது ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேரும் இணைஞ்சு தான் ஒரு கம்ப்யூட்டர் செயல்படுது. இது செயல்படுறதுக்கு ஆதாரமாக இருப்பது அந்த எலக்ட்ரிசிட்டி பவர். அந்த எலக்ட்ரிசிட்டி பவர் இருந்தால் தான் இந்த கம்ப்யூட்டர் செயல்பட முடியும். இதே மாதிரி தான் உங்களுடைய உடலும் அங்கே எப்படி ஹார்ட்வேராக வெளியில் தெரியக்கூடிய விஷயமா இருக்கோ, இங்கே உங்களுடைய உடலும் உங்களுடைய புலன்களும் வெளியில் தெரியக்கூடிய விஷயமா இருக்குது. அங்கே எப்படி சாஃப்ட்வேராக கண்ணுக்கு தெரியாத விஷயமா இருக்கோ, அது மாதிரி உங்களுக்குள்ள எண்ணங்கள், மனம், அறிவு, ஆணவம் இவையெல்லாம் கண்ணுக்கு தெரியாத விஷயமா உங்களுக்குள்ள இருக்குது.
இது அத்தனைக்கும் ஆதாரமாக செயல்படுவது இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி தான், அந்த காஸ்மிக் பவர் தான், அந்த காஸ்மிக் எனர்ஜி தான். இதுதான் உங்களுக்கு ஆதாரமாக உங்களுக்கு சக்தியாக செயல்பட்டுட்டு இருக்கிறது அதுதான். இப்போ நீங்கள் அந்த கம்ப்யூட்டரை பிரித்து ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா முதல்ல அதை பற்றிய விழிப்புணர்வுக்கு வரீங்க. அதற்கப்புறம் அதை வேலை செய்யக்கூடிய நிலைக்கு வரீங்க. அப்படியே தொடர்ந்து வேலை செய்ய வேலை செய்ய அது எப்படி செயல்படுது, அதனுடைய பெயர் என்ன, அதை எப்படி மாட்டணும் அப்படிங்கிற நுட்பம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய ஆர்வமும் சரியாக இருக்கும்போது அதை பற்றிய முழு அறிவும் உங்களுக்கு வருது. அதற்கு பிறகு ஒரு 10 கம்ப்யூட்டரை கொடுத்தா கூட ஒன்னொன்னையும் பிரித்து மறுபடியும் ஒன்றிணைத்து அதை வேலை செய்ய வைக்கக்கூடிய திறன் பெற்ற ஒருவராக மாறுறீங்க. இதே தான் அதில் எப்படி வெளியில் ஆராய்ச்சி பண்ணுறீங்களோ அதே தான் இது உங்களுக்கு உள்ளே போய் உங்களுடைய எண்ணம் எப்படி செயல்படுது, மனம் எப்படி செயல்படுது, அறிவு எப்படி செயல்படுது, ஆணவம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அது அனைத்தையும் ஒதுக்கி உங்களுடைய உணர்வில் நிலை பெறுவது தான் ஜீவன் முக்தி. நீங்கள் உயிருடன் இருக்கும்போதே உங்களுடைய உடல் வேறு, மனம் வேறு, அறிவு வேறு, ஆணவம் வேறு, நீங்கள் வேறு அப்படிங்கிறத தெரிஞ்சு உங்களில் நிலை பெறுவது தான் ஜீவன் முக்தி. உங்களில் நிலை பெற்று அந்த உடல் மரணத்தை தழுவும் போது அந்த உடலை இயற்கைக்கு நீங்கள் நன்றியுடன் ஒப்படைக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இருந்தால் நீங்கள் தான் ஜீவன் முக்தன். நீங்கள் தான் மரணமில்லா பெருவாழ்வில் நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒருவர். மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறது உடல் அழியாமல் இருக்கக்கூடியதா, உடலுக்கானதா அப்படின்னா அப்படி இல்லை, உடலுக்கானது இல்லை. அது உடல் இங்கே தான் கொடுக்கப்பட்டது. அது மண்ணிற்கோ நெருப்பிற்கோ இரையாகியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பது தான் உடல். அதனால் அது உடலுக்கானது இல்லை, உங்களுக்கானது தான் அந்த மரணமில்லா பெருவாழ்வு. நீங்கள் உங்களில், அதாவது உங்களுடைய உணர்வில் நிலை பெற்று இருப்பது தான் மரணமில்லா பெருவாழ்வு நிலை அப்படிங்கிறது. நீங்கள் அங்கே கம்ப்யூட்டரை பிரித்து ஆராய்ச்சி பண்ணுறீங்க. அந்த கம்ப்யூட்டரை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கும் உங்களுடைய சாப்பாட்டுக்கும் நீங்கள் குடும்பத்தில் வாழ்வதற்கும் நீங்கள் குழந்தைகள் பெற்றுக்கொள்வதற்கும் உங்களுடைய உடைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருந்ததா? இல்லை.
அதே தான் அங்கே வெளியில் ஆராய்ச்சி பண்ணீங்க, இது உங்களுக்கு உள்ள ஆராய்ச்சி பண்ணுறீங்க. இங்கேயும் உங்களுக்கு ஆர்வமும் விடாமுயற்சி உத்வேகமும் இருந்தால் போதும். இது ஒரு விஷயமே கிடையாது. இதற்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. உங்களுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணி உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அந்த நுட்பத்தை எல்லாம் தெரிந்து கொள்வது தான் ஆன்மீகம். அதில் நிலை பெறுவது தான் ஜீவன் முக்தி. இதற்கும் காவி கட்டி கொள்வதற்கும் மொட்டை அடித்து கொள்வதற்கும் குடும்பத்தில் வாழ்வதற்கும் சைவம் சாப்பிடுவதற்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. ஆன்மீகம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உள்தன்மை சார்ந்தது தானே தவிர வெளித்தன்மை சார்ந்தது கிடையாது. இது எப்பவுமே இருந்தது இல்லை, இனிமேலும் இருக்க போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் அந்த வெளித்தன்மை சார்ந்தே வெளியில் மட்டுமே உங்களுக்கு தெரிகிறனால அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு அது ஈஸியாக இருக்கிறதுனால வெளித்தன்மையை மட்டுமே பார்த்து அதை மட்டுமே முதல்ல எடுத்துக்கிட்டு அதையே நீங்கள் நம்ப ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் ஆன்மீகம்ங்கிறது வெளித்தன்மை சார்ந்தது கிடையாது. ஜீவன் முக்திங்கிறது வெளித்தன்மை சார்ந்தது கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய உள்தன்மையில் நிலை பெற்று உங்களுடைய உணர்வில் நிலை பெற்று அதை விட்டு பிரிந்து இருக்க முடியாத நிலைக்கு பெயர் தான் ஜீவன் முக்தி நிலைங்கிறது. அதை சரியாக தெரிஞ்சுக்குங்க. அந்த ஜீவன் முக்தி நிலையில் நிலை பெற்று உங்கள் வாழ்க்கையை கொண்டாடுங்க.